ஏ அக்ஷரா, சீக்கிரம் வாடி, பேனா பேப்பர் எடுத்துட்டு.
என்னம்மா உனக்கு இதே வேலையா போச்சுமா?
இதே வேலைதான், அண்ணனுக்கு வேலை வாங்கி கொடுக்கறதா வேலை. எழுதுடி.
என்ன பண்றீங்க அம்மாவும் பொண்ணும் பேப்பரை வச்சுக்கிட்டு?
ஆமா பின்ன பேங்க்ல வேலை பாக்குறேன்றீங்க, இது வரைக்கும் என் பிள்ளைக்கு ஏதாவது நல்ல வேலை வாங்கி கொடுத்துருக்கீங்களா?
ஆமா, நீ ஒண்ணு ரெக்கமெண்டேஷன் அவன் பிள்ளைக்கு ரொம்ப பிடிக்கும், அப்படியே வேலைக்கு போயிடுவாராக்கும்.
என்னதான் இருந்தாலும் அவ ஏன் பிள்ளையாச்சே, ரெக்கமெண்டேஷன் பிடிக்காது. ஏய்,
உன் பிள்ளைய நீ தான் மெச்சிக்கணும். என்னமோ பண்ணுங்க.
இவரும் பண்ண மாட்டாரு, நம்மளையும். ஏடி அட்ரஸ் எழுதுடி.
என்னடா எதிர் வீட்டுல ஏதோ ஒரு வண்டி நிக்குது.
டேய் தப்பறா, யாரோ புதுசா வந்துக்கறாங்க. ஆ ஆனா பலமா தான் இறங்குது.
டேய் எங்களை விட்டு குளிச்சிட்டு வந்துட்டீங்க?
நீங்க வரலன்னா நான் என்ன பண்றது?
ஓட்டடா பாரு.
ஏய், எங்க இருந்துடா வரீங்க நீங்க?
ஏய், எங்க இருந்துடா வருது இது?
ஏய், எங்க பாரு தூங்கிட்டு. இவரை கேப்போம்.
தோ பாருடா,
எந்த ஊர்ல இருந்து வண்டி வருது?
உங்களுக்கு எதுக்கு தம்பி, வேலையை பாருங்க. எங்க இருந்து வந்தா உங்களுக்கு என்ன? போங்கப்பா போங்கப்பா.
டிரைவர் கூட அவளை மதிக்க மாட்டேன்டானா நம்ம.
லயா
டேய், ஒரு பேரை கேட்ட கூடாது இவனுக்கு. டேய் கூப்பிடு அவனை.
வா வாப்பா வா.
காலைல எழுந்திரிச்சது பல்லு விளக்காம சாப்பிடாதேன்னு போய் பல்ல விளக்கு போ.
டெர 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 பைட்டா காதல் இருக்கு, நீயோ பிட்டு பிட்டா பைட்டு பண்ணா ஏறுங்க இருக்கு. டெர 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 பைட்டா காதல் இருக்கு, நீயோ பிட்டு பிட்டா பைட்டு பண்ணா ஏறுங்க இருக்கு. இன்ஸ்டாகிராமத்துல வாடி வாழலாம், நாம வாழும் நிமிஷத்தெல்லாம் சுட்டு தள்ளலாம். நானும் நீயும் சேரும் போது தாறு மாறுதான், ஃபேஸ்புக்கில் பிச்சு கிடும் லைக் ஷேர் தான். Let's take a selfie புள்ள, give me a
சரி போயிட்டு வரேம்மா.
பத்திரமா போயிட்டு வாங்க.
வணக்கங்க. வணக்கம்மா.
வாங்க.
சரிம்மா, நான் கிளம்புறேம்மா, நீ பாத்துக்கம்மா.
சரி வாங்க வாங்க. பாலா ஆ சுடுது.
இந்தாங்க.
வாங்க வாங்க உட்காருங்க. வாமா உட்காரு. வா. ஏங்க எப்படி இருக்கீங்க? என்ன சாப்பிடுறீங்க?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
ஐயோ, டீ காஃபி ஜூஸ்?
இல்லங்க ஆண்டி, அதெல்லாம் வேண்டாம்.
எங்க வீட்ல நிறைய ஃப்ரூட்ஸ் இருக்குமா. ஜூஸ் சாப்பிட சொன்னா சாப்பிட மாட்டேங்கிற. சரி, நீங்க உங்க வீட்டுக்காரரு
தாசில்தாரா வேலை செய்யறாருங்க.
தாசில்தாரா இருக்காரா? எங்க வீட்டுக்கார் கூட பேங்க்ல பெரிய பெரிய வேலை பாக்குறாரு.
பாப்பா பேர் என்ன?
லயா.
லயா. ம், என்ன வேலை பாக்குறா?
இல்ல, இப்பதான் காலேஜ்லயே சேர்க்க போறோம்.
காலேஜ்ல சேர்க்க போறீங்களா?
ஆ ஆமா ஆண்டி.
என்ன படிக்க போற?
எம்ஏ படிக்க போறேன் ஆண்டி.
எம்ஏ படிக்க போறியா?
ம்
எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு.
ஆஹா.
பையன் பேரு சூர்யா, பொண்ணு பேரு அக்ஷரா. பையன் பெரிய படிப்பு படிச்சிருக்காங்க. சரி சரி, வாங்க உள்ள வாங்க.
இல்லைங்க, வேலை இருக்கு, நான் போகணும் வீட்டுக்கு.
அப்படியா, சரி.
ஆ வரேங்க. ஆ
பொண்ணு இங்க இருந்தா என்ன? பொண்ணுக்கு ஏதாவது வேலை இருக்கா என்ன?
பொண்ணுக்கா?
ஆ வேலை எதுவும் இல்லை ஆண்டி.
ஆ சரி, நான் இந்த கிளாஸை கொடுத்து அனுப்புறேன்.
ஆ சரிங்க சரிங்க.
ஆ சரிங்க சரிங்க.
ஆ வரேன்.
ஆ நீ வாமா.
ம்
வா வா வா. இந்தா இந்த பாரு, இதெல்லாம் வாங்கினது என் புள்ளதான்.
ம் ஓ
கபடியில ஃபர்ஸ்ட், ரன்னிங்ல ஃபர்ஸ்ட், எல்லாத்துலயும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்.
ம்
என் பொண்ணும் சரி, ரெண்டு பேரும் எப்படி படிப்பாங்க தெரியுமா?
ம்
என் புள்ள எப்படி இருப்பான்னு நீ பாக்கலல? வா காட்டுறேன்.
இல்ல ஆண்டி. லயா ஆண்டி அம்மா கூப்பிடுறாங்க ஆண்டி, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஐயோ பாத்துட்டு போமா பாத்துட்டு போமா.
இல்ல ஆண்டி, நான் போயிட்டு வந்து பாக்குறேன். போயிட்டு வந்துடுறேன் ஆண்டி.
சரி சரி சரி, போயிட்டு வா போயிட்டு வா.
ம் பாய்.
ஆ.